ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி நம்ம பூஜை அறையை தான் க்ளீன் பண்ண போகிறோம். பூஜை அறையை க்ளீன் பண்ணிவிட்டு கூடவே இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, கூடவே வச்சிருக்க வேலு, விநாயகர் இவங்க எல்லாரையுமே அபிஷேகம் பண்ண போகிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். இதை இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணுன்றதெல்லாம் கிடையாது. எங்கள் வீட்டில் யாரும் எனக்கு சொல்லி கொடுக்கல, இருந்தாலும் நான் கற்றுக்கிட்டதை வச்சு நான் செய்கிறேன். வாங்க, எப்படி ஃபஸ்ட்டு நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுறேன். எல்லாம் எடுத்துகிட்டு இந்த பூவெல்லாம் ஃபஸ்ட்டு நான் ரிமூவ் பண்ணிடுறேன். பூவெல்லாம் எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிறேன். இந்த சாமிக்கு இந்த இடத்துல யூஸ் பண்ணுற எல்லா குப்பையும் வந்து ஒரு கவரில் போட்டு வச்சுருந்துட்டு அதை வந்து நம்ம வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை எடுத்துகிட்டு போய் நம்ம வெளியில் போடக்கூடாது. அதனால் வியாழக்கிழமையே எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். வீடெல்லாம் மாப் போட்டு விட்டாச்சு. ஃபுல்லாக இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த விளக்கெல்லாம் எடுத்து அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் ஒரு கிண்ணம் எடுத்து அந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். புதன்கிழமையே வந்து விளக்குல லேசாக தான் எண்ணெய் இருந்தது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரொம்ப எண்ணெயும் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். சப்போஸ் அதில் எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த எண்ணெய்ங்களை ஒரு கிண்ணத்தில் கலெக்ட் பண்ணிவிட்டு வடிகட்டி நம்ம டோரில், தாப்பாலில் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். வெளியில் கேட்டுக்கு கேட்லெல்லாம் சவுண்டு வரும் இல்லையா, அந்த இரும்பு சவுண்டு, அந்த மாதிரி சவுண்டெல்லாம் வரக்கூடாது. அதனால் அதிலலாம் அந்த மாதிரி இதுலலாம் நம்ம அப்பப்போ அதில் விட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நான் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணுறேன். இந்த காமாட்சி அம்மா விளக்குல மட்டும்தான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வேல் வழிபாடுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு இது. எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து முருகனுக்கு மாலை போடுவோம். முருகனுக்கு மாலை போட்டு போய் கோவிலுக்கு போய் எங்கள் வீட்டில் அவர் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக முருகனுக்கு வேல் குத்துறாரு. வேல் குத்தி நாங்கள்லாம் நான் காவடி எடுப்பேன், என் பையனும் காவடி எடுக்கிறான். இந்த விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மின்னு இந்த பெரிய படமாக இருக்கு இல்லையா, இந்த படம் வந்து எங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது எங்கள் அம்மா வீட்டில் வாங்கி கொடுத்தது. வேல் கூட வந்து ஃபஸ்ட்டு சின்ன வேலாக தான் வச்சுருந்தோம். இப்போ இந்த அந்த வேல் வந்து எங்கள் வீட்டில் குட்டி பாப்பா ஒன்று வந்தது. அந்த பாப்பா எடுத்து விளையாண்டு அதை உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அதை நான் கவனிக்கவே இல்லை. வந்து கிளம்பும் போது தான் பார்த்தா கையில் வச்சுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு மறுபடி அந்த வேலை இது பண்ணிவிட்டு இப்போ இந்த வேலை புதுசாக வாங்கியிருக்கோம். புதுசாக வாங்கி இதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். நான் போய் பூஜை ஜாமானெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
பூஜை சாமானெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து நான் இந்த மாதிரி கிளாத்து போட்டுக்கிறேன். ஏன்னா கீழே வந்து டைல்ஸ் ஒயிட்டாக இருக்கிறதுனால அது என்ன ஆகுது, மஞ்சள் குங்குமம் கரை பட்டுதுன்னா அப்படியே பிடிச்சிக்குது. அதனால் இந்த கிளாத்து வச்சுட்டு இல்லைன்னா நியூஸ் பேப்பர் ஏதாவது வேஸ்ட்டு பேப்பர் ஏதாவது போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வேலை செஞ்சோம்னா அந்த அளவுக்கு அதில் கரை பிடிக்காது. எல்லாத்தையுமே கழுவிட்டு வந்த சாமான் பூஜை பூஜா சாமான்கள் எல்லாத்தையுமே தொடச்சிக்கிறேன். அந்த ஈரம் இல்லாமல் தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். அப்போ ஈரத்தோடு வச்சாலும் ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையுமே காய வச்சுட்டு தொடச்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்கும மஞ்சள் வச்சோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இது ஒன்று எல்லாமே வந்து இந்த காமாட்சி அம்மா விளக்கு வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது வாங்கினது. இந்த குபேர விளக்கு இந்த மாதிரி விளக்குங்கள்லாம் அப்பப்போ இந்த கார்த்திகை தீபம் வரும் இல்லையா, அப்போல்லாம் ஒரு ஒரு விளக்கா ஒரு ஒரு விளக்கா வாங்குவேன் நான். கார்த்திகை தீபம் வந்தால் ஏதாவது ஒரு பூஜை சாமான் ஒன்று வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒன்று வாங்கிடுவேன். அதாவது ஜ விளக்கு வாங்கினா அந்த மாதிரி ஒத்தையில் வாங்காமல் ரெட்டையில் ஜோடி ஜோடியாக வாங்கணும்னு சொல்லுவாங்க. எல்லா சாமானியும் பூஜை சாமான் எல்லாம் தொடச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் கழுவி குங்கும மஞ்சள் வச்சுக்கலாம். க்ளீன் பண்ணியாச்சு, குங்கும மஞ்சள் வச்சிடலாம். ஒன்று ஒன்றா அந்த மணி மட்டும் எங்கள் வீட்டில் இது மூணாவது மணி. அந்த மணியோட அந்த உள்ளே ஆடும் இல்லையா, அது மட்டும் எப்படி தான் உடையுதுன்னு தெரியல, உடஞ்சி போகுது. இப்போது மஞ்சள், இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு வந்து இதில் வந்து மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பன்னீர், அதுக்கப்புறம் கிராம்பு, பச்சை கற்பூரம், பட்டை, சோம்பு, இது எல்லாமே சேர்த்து பவுட்ரு பண்ணி அதையும் சேர்த்துக்கணும். அதில் ஒரு ஒரு ஆஃப் ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இது எல்லாமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நல்லா பூஜை ரூமே நல்லா ஒரு மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். வாசனையே உள்ளே வரும்போதே நல்லா கம கமன்னு தெய்வீக சக்தி உள்ளே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். பச்சை கற்பூரம் நான் அந்த மிக்சியில் கொஞ்சம் சேர்த்தாலும் இதுலேயும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன்.
போட்டுட்டு பன்னீர் ஊற்றி தான் நான் மிக்ஸ் பண்ணி எப்பயுமே அந்த குங்கும மஞ்சள் வைக்கிறதுக்கு வைப்பேன். சந்தனம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். மஞ்சள் ஃபுல்லாகவே மஞ்சளாகவே வச்சோம்னா ஒரு வாரத்துக்கே அது என்ன ஆகிடுதுன்னா ஒரு மாதிரி பிளாக் ஆகிற மாதிரி ஆகுது. அதே மாதிரி காமாட்சி அம்மா விளக்குல கூட வந்து நல்லா தொடச்சி ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிறதுல வந்து ஃபுல்லாக விபூதி போட்டு தேய்ச்சிடுவேன். விபூதி போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா அதில் குங்கும மஞ்சள் வச்சு வச்சோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டு முறைப்படி நான் செய்கிறேன். அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க வீட்டு முறைப்படி எப்படி செய்யணுமோ அதை அப்படி செய்யுங்க. இந்த காமாட்சி அம்மா விளக்கம்ல கூட எண்ணி வாங்கணும்னு சொல்லுவாங்க. லாபம் நஷ்டம்னு ஒரு சிலர் அப்படி சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து வா போ வா போன்னு சொல்லுவாங்க. இல்லை உள்ளே வெளியே உள்ளே வெளியேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளேன்னு வந்ததுன்னா வாங்கணும். அதெல்லாம் ஒரு கணக்கு. சாமி நம்ம இஷ்டம் தானே. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அலங்காரம் பண்ணி நம்ம விருப்பத்துக்கு எப்படியெல்லாம் நம்ம தெய்வத்தை அலங்காரம் பண்ணி கும்பிட முடியுமோ அந்த அளவுக்கு. இந்த பூஜை ரூமு பூஜை வேலையை செய்யும் போதே மனசுக்கு ஒரு திருப்தி, மன சந்தோஷம், இந்த மாதிரி ரொம்ப ம ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பூஜை அறையை க்ளீன் பண்ணிவிட்டு அன்னைக்கு போய் நம்ம பூஜை வேலையை செய்யும் போதே ரொம்ப ஒரு மனசு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பூஜை ரூமை அழுக்காகவும் வச்சுருக்கக்கூடாது. அதே மாதிரி எண்ணெய் விளக்குல வந்து இந்த எண்ணெய்ங்க வந்து ஒரு மாதிரி பச்சை கலரில் மாறும் பாருங்கள். விளக்கு எண்ணெய் ஊற்றி அப்படியே வச்சு வச்சு அந்த மாதிரியும் வச்சிருந்து விளக்கு ஏற்றக்கூடாது. உடனே க்ளீன் பண்ணிடணும். எல்லா விளக்கையும் க்ளீன் பண்ண முடியலனாலும் அந்த காமாட்சி அம்மா விளக்கையாவது க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். வேலைக்கு போகிறவங்க, வெளியில் வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்கலாம் வந்து அப்பப்போ மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு இருப்பாங்க இல்லையா? அவங்க காமாட்சி அம்மா விளக்க மட்டும், ஒரு விளக்க மட்டும் நல்லா க்ளீனாக வச்சு விளக்கேற்றிட்டு வந்தாலே போதும்.
இத்தனை விளக்கு தான் வைக்கணும், இப்படி தான் வைக்கணும்லாம் சாமி சொல்லலை. நம்ம விருப்பத்துக்கு தான் நம்ம வைக்கிறோம். வச்சா நல்லாயிருக்கும். நம்ம குடும்பம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு தானே நம்ம செய்கிறோம். எல்லாமே குங்கும மஞ்சள் வச்சு வச்சாச்சு எல்லா விளக்குக்குமே. இந்த சின்ன சின்ன தட்டெல்லாம் வந்து விளக்க வந்து நம்ம அப்படியே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால இந்த சின்ன சின்ன தட்டு. ஒரு ஒரு விஷயமும் நான் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டது தான். எங்கள் வீட்டில் வந்து ஒரே ஒரு காமாட்சம்மா விளக்கு மட்டும்தான் வச்சு விளக்கேற்றுவாங்க. அப்புறம் எங்கள் அம்மா வந்து மூணு விளக்கு ஏற்றுவாங்க. மாமியார் வீட்டில் வந்து ஒரு விளக்கு தான். ஒரு விளக்கு வந்து உள்ளே ஒரு விளக்கு ஏற்றுவாங்க, காமாட்சம்மா விளக்கு. வெளியில் வந்து குலதெய்வம்னு இருக்குது, வெளியில் குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு. அந்த ரெண்டு விளக்கு தான் ஏற்றுவாங்க. வேப்ப மரம் இருக்கும். வேப்ப மரத்துக்கு கீழே இந்த கல் வச்சு மூணு கல் வச்சு குங்கும மஞ்சள் வச்சு ஃபஸ்ட்டு அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே எடுத்துகிட்டு அங்கேருந்து வச்சு உள்ளே எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம வீட்டு உள்ளே வந்து ம எந்த சாமி கும்பிட்டாலும் ஃபஸ்ட்டு வெளியிலேருந்து குங்குமம் கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் செய்வாங்க. மாமியார் வீட்டு சைடு. அம்மா வீட்டு சைடு வந்து அவங்க கோவிலுக்கு போய் தான் சாமி கும்பிடுவாங்க. அங்கே அம்மா வீட்டு சைட்லலாம். வீட்டில் வந்து அந்த அளவுக்கு சாமி படமும் வச்சுக்க மாட்டாங்க, விக்கிரகமும் இருக்காது. ஊர் ஊரில் ஊரில் சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து வச்சுப்பாங்க, எல்லா சாமி படமும் வச்சு நல்லா சாமி கும்பிடுவாங்க. இந்த வேல் வந்து பெரிய வேலாக வாங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு இருந்த வேல் மெல்லிசாக சின்னதாக இருந்தது. இந்த மாதிரி வாங்கணும்னு எங்களுக்கு ஏதோ கொடுப்பனை இருந்திருக்கு போல இருக்குது, அதனால் இந்த வேல் வந்திருக்கு. இந்த வேல் வாங்கி ஒரு மூணு வருஷம் ஆகுது. என்னெல்லாம் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பச்சை கற்பூர அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், எல் எல்லாம் என்னென்ன அபிஷேகம் என்னால் அன்றைக்கி செய்ய முடியுதோ நான் அந்தந்த அபிஷேகம் செஞ்சிடுவேன். ஒரு ஒரு டைமும் செவ்வாய்க்கிழமை காலையில் எங்கேனா வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டா அன்னைக்கு வந்து பால் அபிஷேகம் மட்டும் செஞ்சுட்டு வேலை எடுத்து வச்சு பூஜை பண்ணிவிட்டு அன்றைக்கி கிளம்பிடுவோம். டைம் இருக்கும்போது எல்லா அபிஷேகமும் நிதானமாக உட்காந்து பண்ணுவேன். பையன் பண்ணிவிடுவான். பையன் சமயத்தில் காலையில் சீக்கிரம் ஏந்திரிச்சிட்டான்னா அவர் பண்ணிவிடுவார். இப்போ ரெண்டு வருஷமாக அவர் பூஜை ரூம் பக்கம் வர முடியல. டென்த்து, இந்த வருஷம் ப்ளஸ் ஒன்று. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகணுன்றதுனால அவரால் உட்கார முடியல, படிக்கிற வேலை இருக்குது. அதனால் சரி பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், நீ போ, நீ உன் வேலையை பாருன்னு சொல்லிவிட்டு இப்போ நான் அபிஷேகம் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என் பையனுக்கு கற்றுக் கொடுத்துருந்தேன், அவன் தான் செஞ்சிட்ருந்தான். இந்த ராகவேந்திரா தம்பி வாங்கிட்டு வந்து கொடுத்தது. இந்த விநாயகர் வந்து திருத்தணிக்கு போயிருக்கும் போது திருத்தணியில் வாங்கினேன். விநாயகர் வாங்கணும் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. விநாயகர் என்னவோ வாங்கவே முடியல. திருத்தணிக்கு போகும்போது வாங்கணும்னு ஒரு எண்ணம் வச்சு கண்டிப்பாக இந்த வாட்டி வாங்கியே ஆகணும் விநாயகருன்ட்டு வாங்கிட்டு வந்தேன்.